புதுவை ரயில் நிலையம் அருகில் உள்ள தாவீதுபேட்டை காமராஜர் அரசு நடுநிலைப் பள்ளியில் சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சி நடந்தது. தலைமை ஆசிரியர் வாசுதா தலைமையில் வகித்து சாலை விதிகளை கற்று பெற்றோரிடம் சொல்ல வேண்டும் என்றார். போக்குவரத்து துறை சார்பில் சிறப்புரை வழங்கிய புதுமை பாலகிருஷ்ணன் மாணவர்கள் பெற்றோர் கைப்பிடித்து பாதசாரி கோட்டில் நடக்க வேண்டும், நடைபாதை பயன்படுத்த வேண்டும், மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போது செல்போன் பேசக்கூடாது, தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று தந்தையிடம் கூற வேண்டும் என்று பேசினார். ஆசிரியர் ஆனந்தராஜ் வரவேற்புரையில் மாணவர்கள் சாலை விதிகளை மதிக்க கேட்டுக்கொண்டார். தலைமை ஆசிரியர் வசுதா, ஆசிரியர்கள் ஆனந்தராஜ், கனகலட்சுமி ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். ஆசிரியர்களும் மாணவர்களும் புதுமை பாலகிருஷ்ணன் கூறிய சாலை பாதுகாப்பு உறுதிமொழியை ஏற்றனர்.